அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போற மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, இந்த ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நடக்க போகின்ற பலவித முக்கியமான மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எனவே விருச்சிக ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விசாகம் பாதம் நான்கு, அனுஷம், கேட்டயம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் விருச்சிக ராசி. விருச்சிக ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை சுகஸ்தானத்தில் சனி வக்ர நிலையிலும், பஞ்சமஸ்தானத்தில் ராகு, ரணருண ரோகஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், களத்திரஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் புதன், லாபஸ்தானத்தில் கேது என்று கிரகநிலைகள் அமைந்திருக்கின்றன. விருச்சிக ராசியை பொறுத்தவரை சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். கடந்த மாதத்தில் பல கிரகங்கள் அஷ்டம நிலையில் இருந்தது மாறி சாதகமான இடத்தில் சஞ்சரிப்பதால் அனுகூலமானதாகவும் இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வரலாம். இது உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழிலையும் பாதிக்கலாம். உங்கள் குடும்பம், உறவுகள், தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து அலுவலகம், வேலை ஆகியவற்றை பிரித்து வைக்கவும். வாழ்க்கை துணை வழியில் சில நல்ல காரியம் நடக்கலாம். செவ்வாய் பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் பேச்சில் வேகம், கோபம் ஆகியவை அதிகரிக்கும். அதனை கட்டுப்படுத்த வேண்டும். செவ்வாயின் ஆற்றலை கோபம் தவிர்த்து சாமர்த்தியமாக பயன்படுத்தினால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். குரு பெயர்ச்சியால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் கிரகங்கள் சாதகமான இடத்தில் சஞ்சரிப்பது மனதில் நிம்மதியையும் தெளிவையும் கிடைக்க உதவும். திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும். விருச்சிக ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியால் மாதத்தின் இரண்டாம் பகுதியில் ஒரு சில விஷயங்களில் பெரிய முன்னேற்றமும் சில விஷயங்களில் எச்சரிக்கையாக இருப்பதும் அவசியம். முன்கோபம், கடுமையான வார்த்தைகள் உறவில் விரிசலை ஏற்படுத்தலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். சனி பகவான் வக்கிரமாக செல்வதால் சில முயற்சிகள் பலன் கிடைப்பதில் தாமதமாகலாம். நம்பிக்கையை கைவிடாமல் முயற்சிப்பது அவசியம். கூட்டு தொழில், ரியல் எஸ்டேட், வாகனம் சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். உத்தியோகம், தொழில், குடும்ப தொழில், கான்ட்ராக்ட் என்று பெரும்பாலும் பிரச்சனை இருக்காது. பார்ட்னர்ஷிப் தொழிலில் விட்டு கொடுத்து போவது நல்லது. திட்டமிட்டு கடினமாக உழைப்பது நல்ல பலனை கொடுக்கும். தொழில் முடக்கம் நீங்கும். வாரா கடன், நிலுவையில் இருந்த தொகை ஆகியவை வசூலாகும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளும் அமையும். பொருளாதார வளர்ச்சி மேம்படும். சிலருக்கு வீடு, வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். தேவையற்ற செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. குடும்ப பெண்கள் பல வகையிலும் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். விருந்து விழா என்று சென்று வருவீர்கள். உறவினர்கள் வகையில் கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஒதுங்கி இருப்பது நல்லது. ஆனால் அவர்களால் நன்மையே கிடைக்கும். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போக வேண்டும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சுமூகமாக பேசி தீர்த்து கொள்வது நல்லது. தாய்வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாத முற்பகுதியில் நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்து காத்திருந்த பல நல்ல செய்திகள் கிடைக்கும். வீடு கட்டவோ அல்லது விரிவுபடுத்தவோ தேவையான கடன் உதவியும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். பணியாளர்களுக்கு பணிச்சுமையும் அலைச்சலும் அதிகமாக இருக்கலாம். ஆனால் அதற்கேற்ற பலன்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு சலுகையுடன் கூடிய இடமாற்றமும் இருக்கிறது. மாத முற்பகுதியில் பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சில சலுகைகளும் கிடைக்கும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த கடன் எளிதாக கிடைக்கும். தொழிலதிபர்கள், வியாபாரிகள் ஓரளவுக்கு லாபம் அடைவார்கள். மாத ஆரம்பத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். மாத பிற்பகுதியில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகளும் நீங்கும். பங்குதாரர்களால் பிரச்சனை எதுவும் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. பணியாளர்களுக்காக செலவுகள் செய்ய வேண்டி இருக்கலாம். பெண்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். சுயதொழிலில் ஈடுபடும் பெண்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். ஒரு சிலருக்கு புதிய ஆடை ஆபரணம் வாங்கும் யோகமும் இருக்கும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். அதிகாரிகளால் ஆதாயம் உண்டாகும். மன அமைதிக்காக அதிகமான முயற்சி எடுப்பீர்கள். உங்களின் முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகளும் அமையும். அதனை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம், தொழில் உங்களின் வேலைகளை சரியாக திட்டமிட்டு செய்யவும். இந்த மாதத்தில் ஆதரவற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளையும் செய்யலாம். லட்சியத்தை அடைவதற்கு உற்சாகமாக செயல்படுவீர்கள். எந்த செயலிலும் கவனமாக செயல்பட்டால் தான் வெற்றி கிடைக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். பணியிடத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். விரும்பிய சலுகை கிடைப்பதற்கும் உரிய வாய்ப்புகள் உண்டாகும். சுப காரியங்கள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றன. கடந்த மாதங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். முன்னேற்றத்திற்குரிய பல வாய்ப்புகளும் வரும். அதனை முறையாக பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும். அடுத்ததாக பாதம் நான்கு விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு பன்னிரண்டு ஆண்டுக்கு பிறகு உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் இதுவரையில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் காணாமல் போகும். உங்கள் ராசிநாதனும் குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகம் உண்டாகி இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த வளர்ச்சியை இப்பொழுது அடைவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுமணம் கூடி வரும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி நிறைவேறும். பணியாளர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். தேங்கி இருந்த தொழிலில் மாற்றம் ஏற்படலாம். உற்பத்தியும் லாபமும் அதிகரிக்கும். லாபம் பல வழிகளிலுமே வரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்றவற்றில் ஈடுபட்டு இருப்போருக்கு விருப்பங்கள் பூர்த்தியாகும். செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். எதிர்காலத்திற்குரிய பாதை தெரியும். சுகஸ்தானமான நான்காம் இடத்தில் சஞ்சரிப்பதுடன் பத்தாம் பார்வையால் ராசியையும் பார்த்து உங்கள் உடலில் நலிவினை ஏற்படுத்தி வந்த சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் நோய்களில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். ஆரோக்கியம் சீராக இருக்கும். அலைச்சல் குறையும்.
குடும்பத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். நீங்கள் ஈடுபடும் செயல்களில் வெற்றி உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்துவது அவசியம். சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் ஒன்று, அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை இருபத்தி ஏழு முப்பது, ஆகஸ்ட் மூன்று ஒன்பது மற்றும் பனிரெண்டு. அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சுகஸ்தலத்தில் சஞ்சரித்து சங்கடங்களை வழங்கி வந்த நட்சத்திரநாதன் சனி வக்ரமடைந்து இருப்பதால் இதுவரையில் இருந்த சங்கடங்கள் விலகும். உடல்நிலை சீராகும். கனவு நனவாகும். துணிச்சலாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். உங்களுக்கு இருந்த தடைகள் விலகும். குருவின் பார்வை ராசிக்கு உண்டாவதால் உங்கள் செல்வாக்கு உயரும். நெருக்கடி நீங்கும். பொருளாதார நிலை உயரும். மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு முன்னேற்றம் காண்பீர்கள். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். லாபஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதுடன் குருவின் பார்வையும் அங்கேயே உண்டாவதால் வருமானம் உயரும். ஆன்மீகவாதிகள் செல்வாக்கு அடைவார்கள். வெளிநாட்டு தொடர்பால் லாபம் அதிகரிக்கும். பணியாளர்கள் ஒத்துழைப்பால் நிலை உயரும். வருமானம் அதிகரிக்கும். புதிய பொறுப்பு வரும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். விவாகரத்து பெற்றவர்களுக்கும் துணையை இழந்தவர்களும் மறுமணத்திற்குரிய முயற்சிகள் வெற்றியாகும். நிறைவேற்றாமல் இருந்த வேண்டுதல்களையும் நிறைவேற்றுவீர்கள். அதற்காக குடும்பத்துடன் கோவிலுக்கும் சென்று வருவீர்கள். புதன் வக்கிரம் அடைவதால் மாணவர்கள் படிப்பில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. மேலும் சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் ஒன்று இரண்டு, அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு, ஆகஸ்ட் எட்டு மற்றும் ஒன்பது. அடுத்ததாக கேட்டயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ராசிநாதன் செவ்வாயும் குருவும் சப்தமஸ்தனத்தில் சஞ்சரித்து சப்தம பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பதால் நீங்கள் மண்ணை தொட்டாலும் புண்ணாகும். உங்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் விலகுவதுடன் சந்தோஷமும் அதிகரிக்கும். உங்கள் நிலையில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். புதிய பாதை தெரியும். தம்பதிகளுக்கிடையே இருந்த சங்கடங்கள் விலகும். ஒரு சிலருக்கு திருமணம் நடைபெறும். உடல் நிலையில் இருந்த பாதிப்புகளும் விலகும். நோயிலிருந்து முழுமையாக மீண்டு வருவீர்கள். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனால் கனவு நனவாகும். பொன் பொருள் சேரும். முயற்சி ஸ்தானத்திற்குரிய குருவின் பார்வை உண்டாவதால் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். திறமை வெளிப்படும். வேலை செய்கின்ற இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாகும். மற்றவர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகளும் இல்லாமல் போகும். புதன் பகவானின் சஞ்சார நிலையும் ஐந்தாம் இடத்தில் ராகு சஞ்சரிப்பது மேற்படிப்பில் ஒரு சில சங்கடங்களை ஏற்படுத்தும் என்பதால் இந்த நேரத்தில் மாணவர்கள் படிப்பில் முழுமையான கவனம் செலுத்துவது நல்லது. மேலும் சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் இரண்டு மூன்று, அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை இருபத்தி ஏழு, ஆகஸ்ட் ஐந்து ஒன்பது மற்றும் பதினான்கு.
மேலும் பரிகாரமாக தேய்பிறை அஷ்டமியில் பைரவர் வழிபாடு செய்து வருவதும், வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதும், திங்கட்கிழமைகளில் மாலை வேளையில் சிவபெருமானுக்கு வில்வ அர்ச்சனை செய்து வழிபட்டு வருவது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஆறு. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.